ஹாய் கண்மணிஸ், இன்னைக்கு நம்ம ஸ்வீட்டான ஒரு மினி vlog பார்க்க போகிறோம். அதாவது பொங்கல் வரப்போகுது இல்லையா? ஸோ பொங்கலுக்காக நம்ம வந்து வெல்லம் வாங்குறதுக்காக போக போகிறோம். வாங்க போகலாம். எப்போவுமே பொங்கலுக்கு ஷாப் போயிட்டு வெல்லம் வாங்கிடுவோம். இந்த டைம் ஒரு சேஞ்சாக இருக்கட்டுமேன்னு சொல்லிட்டு வெல்லம் செய்கிற இடத்துக்கே நம்ம போய் வெல்லம் வாங்கலாம்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. அது எந்த பிளேஸ் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் நம்ம சேலம்ல இருந்து கருப்பூர் வந்துடணும். கருப்பூர்ல இருந்து ராஜம் தேட்டர் வந்து இருக்கு இல்லையா, அங்கிருந்து ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் தூரம் தான். இந்த தேட்டரில் தான் நம்ம ஜனநாயகன் பக்கத்துக்காக புக்லாம் பண்ணியிருந்தோம். ஆனால் மூவி போஸ்ட்பாண்ட் ஆகி ரொம்ப ரொம்ப சேட் ஆயிருச்சு. இந்த தேட்டர் பார்த்தோன்னே எனக்கு ஒரு வழியாக நம்ம தளபதி போஸ்டரையாவது பார்த்துட்டே அப்படியே நம்ம வந்தாச்சு. ஆக்சுவலாக நம்ம வீட்டில இருந்து வெளிச்சமாக இருக்கும் போதே கிளம்பியிருந்தோம். ஆனால் இங்கே ரீச் ஆகிறதுக்குள்ள நல்லா இருட்டிருச்சு. அந்த அளவுக்கு கிளைமேட் வந்து ரொம்பவே கூலிங்காக சில்லிங்காக போயிட்டு இருக்கு. ஆக்சுவலாக இன்னும் 7 மணி கூட ஆகலை, அதுக்குள்ளே இப்படி இருக்கு பாருங்க. உங்கள் ஊர்லேயும் இந்த மாதிரி தான் கிளைமேட் இருக்கான்னு சொல்லுங்க கண்மணி. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வந்து இந்த கரும்பு ஆலைன்னு சொல்லுவாங்களா, அது வந்து இருக்கு. நான் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி வெல்லம் செய்கிற இடத்துக்கே போய் வாங்குறது. ரொம்ப ரொம்ப எக்ஸைட்டடாக இருந்துச்சு. அப்புறம் உள்ளே போய் பார்த்தோம், அவ்வளோ பெருசு பெரிய சைஸில் வந்து பார்த்தீங்கன்னா வெல்லம் பிடிச்சி வச்சுருந்தாங்க. ஆக்சுவலாக டே டைமில் வந்திருந்தா இன்னும் நல்லாவே உங்களுக்கு தெளிவாக எல்லாமே காமிச்சிருப்பேன். நம்ம நைட் டைமில் வந்துட்டோம். நெக்ஸ்ட் டைம் நான் போய் உங்களுக்கு எப்படி செய்கிறாங்க அப்படின்றதெல்லாம் காமிக்கிறேன் பாருங்கள். பார்க்கும்போதே நம்மளுக்கு வந்து எவ்வளோ டெம்டிங்காக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் கையிலலாம் எடுத்து பார்த்துட்டு இருந்தேன். டேஸ்ட் பண்ணியும் பார்த்தேன், அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. நல்ல பெரிய பெரிய சைஸில் வெல்லம் இருந்துச்சு. ஆக்சுவலாக நாம் வந்து நம்மளுக்கு, அப்புறம் என்னோட அம்மாவுக்கு, அப்புறமா நெய்பர்ஸ் எல்லாத்துக்குமே சேர்த்து ஒரு 5 கேஜிஸ் வந்து வாங்கியிருந்தோம். பர் கேஜி வந்து நம்மளுக்கு 50 ருபீஸ் தான். நம்ம என்னதான் ஷாப்லலாம் வாங்கினாலும் இப்போ இந்த வெல்லம் செய்கிற இடத்துல இருந்து ஃப்ரெஷ்ஷாக வாங்குறதே ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு ஃபீலாக ஹாப்பினஸாக இருக்கும். ஜஸ்ட்டு நீங்கள் சேலமில் இருந்தீங்க அப்படின்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் கண்மணிஸ். பாய்.